Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கிற மாதிரி ஒரு sweet recipe தாங்க பார்க்க போகிறோம். டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. குழந்தைங்களுக்கும் பிடிக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு அன்பான வேண்டுகோள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு வெள்ளை ரவை சேர்த்துக்கோங்க. இதை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துடலாம். கருகிடக்கூடாதுங்க. ரவை வந்து நல்லா வறுபட்டு வந்தால் போதும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ரவை வந்து நல்லா வறுபட்டுடுச்சு. இதை ஒரு வேறு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ இது கூட காய்ச்சின பால் வந்து 2 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. நல்லா சூடாக இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பால் ரவை வந்து அளந்தெடுத்தீங்களோ அதே கப்பால் எல்லா அளவுகளையும் அளந்தெடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுடலாம், இருக்கட்டும். இப்போ அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு துருவின கேரட் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு இதையும் நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. அந்த நெய்லேயே நல்லா கேரட் வந்து நல்லா வதங்கி வந்துட்டும். இப்போ இது கூட இனிப்புக்காக 1லேருந்து 1.5 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு கப் அளவு தான் சேர்த்துருக்கேன். இது இனிப்பு வந்து நார்மலாக தான் இருக்குங்க. உங்களுக்கு தித்திப்பாக வேணும்னா நீங்கள் வந்து 1.5 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம ஊற வச்சுருந்த ரவையும் சேர்த்துக்கலாங்க. ரவை பார்த்திங்கன்னா நல்லா ஊறி வந்துருச்சு. நம்ம சூடாக பால் சேர்க்கும்போது ரவை வந்து அதுலேயே வந்து நல்லா வெந்து வந்துருங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி லைட்டாக அழுத்தி விட்டு உடச்சி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரவை வந்து நல்லா வெந்திருக்கும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் கலந்து விடும்போது அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து ஆன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் நல்லா கலந்து எடுக்கிறேன். இல்லைன்னா நம்மளுக்கு அதுக்குள்ளே வந்து கெட்டியாக வந்துடுங்க. நம்மளுக்கு அந்த கட்டிகள் வந்து உடைக்க முடியாது. அப்படி இல்லைன்னா நீங்கள் அதிகமாக கூட பால் சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ இது கூட வாசனைக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை கலந்து விட்டுட்டு இது கூடவே 1லேருந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டோம்னா நம்மளுக்கு நல்லா திரண்டு வர ஆரம்பிச்சிடும். நல்லா சாஃப்டான ஹெல்த்தியான நம்ம sweet வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். கேரட் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு பேனில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வந்துச்சு. நீங்கள் இதை சுட சுட அப்படியே கூட சர்வ் பண்ணலாங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும்.
பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நல்லா நம்மளுக்கு திரண்டு வந்துருச்சு. இப்போ இதை வந்து நான் வந்து இன்றைக்கி கேக் ட்ரேயில் மாற்ற போகிறேன். கொஞ்சமாக நெய் தடவி அதில் வந்து பாதாமும் பிஸ்தாவும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இந்த ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு அப்படியே சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து சேர்த்துட்டு நல்லா சமன்படுத்தி விட்டுக்கோங்க. இப்போ இதை லைட்டாக ஆறி நல்லா செட் ஆனதும் இதை நம்ம எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.